ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று அற்புதமான அமாவாசைங்க. ஏப்ரல் 27ஆம் தேதி, அதாவது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம் அப்படின்னா விசுவாச வருடத்தினுடைய முதல் அமாவாசை. ஸோ இந்த அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்கிறதுனால கண்டிப்பாக பித்ருக்களுடைய தோஷங்கள் சாபங்கள் இருந்தால் விலகி போகும். மேலும் இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றிலாம் நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் முன்னாடியே கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கூடவே இந்த நாளில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது, இதுக்கப்புறமா என்ன மாதிரியான பலன்களை சிம்மராசி என்பர்களெல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாமே நம்ம தொடர்ந்து தெளிவாக பார்க்கலாம். இது போல் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு திதிகள் மாறும் பொழுது கிரக மாற்றங்கள் அப்படின்றதும் கூடவே மாறுங்க. ஸோ திதிகளில் ரொம்பவே முக்கியமானது, சக்தி வாய்ந்தது அப்படின்னா அமாவாசை தான். இந்த திதிக்கு ஈடு இணையாக வேறு எந்த திதியுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குன்னு இருக்கக்கூடிய ஒரே திதி இந்த திதி மட்டும்தாங்க. மற்ற திதிகளில் நம்ம எல்லா தெய்வங்களையும் வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் முன்னோர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே நாள்னா மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த அமாவாசை தான். ஸோ அப்படிப்பட்ட அமாவாசையில் சிறப்புமிக்க கிரகங்களுடைய மாற்றங்களும் வந்து ஏற்பட இருக்கு. இதன் மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள், அதாவது அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது கலவையான ஒரு பலன்களாக தாங்க இருக்கும். சொல்லப்போனால் ஒரு சில சமயங்களில் சராசரி முடிவுகளை தான் உங்களுக்கு இது வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய லக்கணம் இல்லைன்னா ராசியினுடைய ஆட்சி கிரகம்னு சொல்லுவாங்க சூரிய பகவானை. அவர் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு பலவீனமாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அதனால் கவலையும் படாதீங்க, நல்லா தான் இருக்குது. சூரிய பகவானை தவிர பெரும்பாலான கிரகங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முழுமையான ஆதரவுகளை வந்து கொடுக்கறதுக்கு இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சூரியனுடைய பெயர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு டைமில் அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டில் வந்து குடிக்கொண்டு இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். அதாவது சராசரியை விட சிறந்த ஒரு முடிவுகளை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. சூரியன் உங்களுடைய ஆட்சி கிரகம். ஸோ இவர் வந்து வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களுமே நல்லா தாங்க இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா 10வது வீட்டில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கூடவே பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பயிற்சி தான் கொஞ்சம் பலவீனமான நிலையில வந்து இருக்குது. அதாவது செவ்வாய் 12வது வீட்டில் போய் வந்து பயிற்சியாக போகிறாங்க.
இந்த ஒரு சூழ்நிலையில் செவ்வாய் கிரகத்தில் இருந்து உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்து கிடைக்காது. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து பொறுமையாகவும் இருக்கணும். செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்க இயலாத நிலையில் வந்து இருக்கிறாரு. ஆனால் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. ஏன்னா குருவினுடைய பயிற்சியும் இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில தான் வந்து இருக்குது. அதனால் ஒரு சில காலகட்டங்களுக்கு குரு பகவானும் கூட பலவீனமான பலன்களை உங்களுக்கு தரத்துக்கு சாத்தியக்கூறுகள் அப்படின்றது நிறையவே இருக்குது. இருந்தாலுமே கூட சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதே போல் சனியினுடைய பயிற்சியும் அனுகூலத்தை வந்து உங்களுக்கு கொடுக்காதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அஷ்டமத்து சனி நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்றது தெரியும். அதையெல்லாம் உணர்ந்து நம்ம தான் வந்து செயல்படணும். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது எவ்வளவு பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே தான் இருக்கணும். ஸோ இந்த காலகட்டங்களில் ராகுகேதுவினுடைய பயிற்சியும் கூட உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் இந்த ராகுகேதுவினுடைய பயிற்சியும் கூட உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ சனியினுடைய பயிற்சி, ராகுகேதுவினுடைய பயிற்சி, குருவினுடைய பயிற்சி இப்படின்னு மொத்தமாக ரொம்ப அதிக நாட்களாக பலன்கள் தரக்கூடிய எந்த ஒரு கிரகமுமே சிம்மராசி நேர்களுக்கு சரியாக இல்லைங்க. அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு சில சிரமங்களை இந்த டைமில் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். அர்ப்பணிப்போடும் பக்தியோடும் நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா சராசரி நிலையில் நீங்கள் சிறந்த பலன்களை வந்து பார்க்க முடியும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து முன்னாடி இருந்தே சொல்லக்கூடியது. இந்த டைமை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உழைப்பு முக்கியமாக இருக்கணும், நேர்மை இருக்கணும், ஆத்மார்த்தமாக எல்லா விஷயங்களையும் செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும். மேலும் தொழில் வீட்டினுடைய அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 8வது வீட்டில் வந்து இருக்கிறாருங்க. 8வது வீட்டில் இவர் இருந்தாலுமே கூட நல்ல ஒரு மேன்மையான நிலையில தான் வந்து இருப்பார். ஸோ இந்த சூழ்நிலையில் பொதுவாக கடினமாக உழைக்கக்கூடிய மக்கள் நல்ல ஒரு முடிவுகளை தான் வந்து பெறுவாங்க. ஸோ உழைப்பை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உங்களுடைய வேலைகளை முடிக்கிறது இல்லைன்னா உங்களுடைய இலக்கை அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியமில்லாத விஷயந்தான். ஏன்னா ஈஸியாக எதுவுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிராது. நீங்கள் ரொம்பவே வந்து கடுமையாக வந்து போராட வேண்டி இருக்கும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா போதுங்க, நல்ல ஒரு அற்புதமான முடிவுகளை வந்து பெற முடியும். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் சிம்மராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் தொடர் முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதனால் முயற்சிகளை வந்து கைவிட்டுறாதீங்க. வணிக கண்ணோட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. இருந்தாலுமே கூட புதன்கிட்ட இருந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவு வந்து கிடைக்காதுங்க. ஸோ அனுபவத்தினுடைய அடிப்படையில் உங்களுடைய பழைய வேலைகளை மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து செய்ய முடியும். அதுவும் செய்யறதுக்கு நீங்கள் நல்ல முயற்சி செய்யணுங்க. அப்போ தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் உயர்கல்வி பெறக்கூடிய மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். ஆனால் உயர்கல்வி பெறக்கூடிய மாணவர்கள் வந்து சிறந்த முடிவுகளை வந்து பெறுவீங்க. ஸோ குடும்ப ரீதியாக இந்த காலகட்டங்களில் வீட்டு விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தேவையில்லாமல் பிரச்சனைகளை வந்து பண்ணிக்காதீங்க.
இந்த நேரத்தில் காதல் வாழ்க்கையில் காம எண்ணங்களை வந்து கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா ஏதாவது தவறுதலாக போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு காதல் உறவுகளில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து கண்ணியத்தோடு இருந்துக்கோங்க, கவனமாகவும் வந்து இருந்துக்கோங்க. அதே போல தாங்க சமூக நிலையிலையும் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தை வந்து செலுத்தணும். ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் வரம்பு மீறிட்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வந்து இருக்கும். குறிப்பாக காதல் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் வரம்புகளை மீறிட்டீங்க அப்படின்னா அதை வந்து உங்களால் வந்து ரொம்ப நிம்மதியாக வந்து இருக்கவே முடியாது. ஸோ திருமண விஷயங்கள்லையும் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். இந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில சிம்மராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில காரர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். அது அவங்களுடைய தசா புத்திகளை பொறுத்து மாறும், நட்சத்திரங்களை பொறுத்தும் கூட மாறுபாடு அடையும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய புதன் கிரகம் பார்த்தீங்கன்னா சராசரியான ஒரு முடிவுகளை தான் வந்து தரப்போகிறாங்க. நிதி சார்ந்த விஷயங்களில் பணத்தினுடைய காரணின்னு சொல்லக்கூடிய குரு கிரகம் உங்களுக்கு பாதியில் நல்ல ஒரு பலன்களை வந்து தருவாருங்க. நிதி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறந்த முடிவுகள் தான் வந்து கிடைக்கும். ஸோ பெருசாக வந்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் இந்த டைமில் உடல் ரீதியாக நிறைய உபாதைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும், கவனமாகவும் இருக்கணும். முடிந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா இது போல் பாதிப்புகள் வந்து நீங்கள் அடையாமல் வந்து தடுக்கவும் முடியுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய கண்ணோட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்வீங்க அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாக இருக்கிறதுக்கு அதுக்குரிய மருந்துகளையும் சிகிச்சைகளையும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருங்க. என்னதான் நம்ம செய்தாலுமே கூட நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்மளை தவிர வேறு யாராலையுமே வந்து சிறப்பாக வந்து பார்த்துக்க முடியாது. ஸோ சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. மேலும் இது போல் நல்ல ஒரு மாற்றங்களை தான் சிம்மராசி நேயர்கள் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா வந்து பார்க்க போகிறீங்க. எல்லா வகையிலுமேங்க சின்ன சின்ன விஷயங்களில் கவனத்தை வந்து செலுத்தி தான் ஆகணும். சனி பகவான் இன்னும் 2.5 வருடங்களுக்கு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதனால் சனீஸ்வர பகவானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இவங்க காரணமாகவும் இருக்கலாம். ஸோ அவங்க தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இனிமே சிறப்பாக இருப்பதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் அனுமன் கோவில்களுக்கு போய் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்புகளை வாங்கி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக வந்து வழங்கிட்டு வாங்க. இது போல் எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களானது ஏற்படும். அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதையும், மேலும் இந்த நாட்கள் எளிமையாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகளை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.
கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலோட எப்போதும் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.